அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 5 நாம பார்க்க போகிறோம். kanini ulagam படத்திற்குரிய பதிலி பெயரை எழுதுவேன். அவன் நீரில் நீந்துகிறான், அவள் கயிறு தாண்டுகிறாள், நீங்கள் கணினி பார்க்கிறீர்களா, அவை மரத்தில் ஏறின, அவர்கள் படகில் சென்றார்கள். நெக்ஸ்ட் ஒன், விடுபட்ட இடத்தில் ஒரே ஒரு எழுத்தை மட்டும் போட்டோம்னா நமக்கு வந்து வேர்டு வந்துடும். புலனம் மின்னஞ்சல், படவரி தொலைவரி, செயல் விரல், அதாவது இங்கே சாவும் போடலாம் காவும் போடலாம், கட்டி கட்டுரை, சுட்டி சுட்டுரை. அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடித்து சொற்களை உருவாக்குவேன். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வந்து விரலி, மூணாவது வந்து வருடி. அடுத்தது படிப்பேன் கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா காட்சித்திரை, விசைப்பலகை, சுட்டி, அச்சுப்பொறி, மைய செயல்பாட்டு பகுதி கொடுத்துருக்காங்க. நான் சர்க்கிள் பண்ணிக்கேன், பார்த்துக்கோங்க, சர்க்கிள் பண்ணிக்கோங்க. அடுத்தது படிப்பேன் கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இதில் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. தாத்தா யாழனுக்கும் மாறனுக்கும் கொடுத்த பொருள் என்னவாக இருக்கும்? அலைபேசி. மாறன் தன் தவறை உணர காரணம் என்ன? மாறனின் தாத்தா பொருளை எப்படி பயன்படுத்தக்கூடாது என்பதை விளக்கி கூறியதால் தன் தவறை உணர்ந்து கொண்டான். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். எதிர்ச்சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. உள்ளீடு வெளியீடு, பதிவிறக்கம் பதிவேற்றம். குறியீடுகளுடன் கொடுக்கப்பட்ட சொற்களை எடுத்து எழுதுக. மின்னஞ்சல், புலனம், முகநூல், செயலி, உருவாக்கம், சுட்டுரை. பாடநூலில் இடம்பெற்ற சென்னையில் உள்ள சுற்றுலா இடங்களின் பெயர்களை எழுதுக. மெரினா கடற்கரை, விமான நிலையம், உயிர்காட்சி சாலை, அண்ணா நூற்றாண்டு நூலகம், தகவல் தொழில்நுட்ப பூங்கா, பொழுதுபோக்கு மையங்கள். இணையம் பற்றி கூறப்பட்ட செய்தி எடுத்து எழுதுக. கணினிகள் தொடர்ச்சியான வலையமைப்புகள் மூலம் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைதளம் அல்லது இணையம் எனப்படும். நாங்களே படிப்போம் எழுதுவோம், லேர்ன் பண்ணிக்கோங்க. காவியா வீட்டில் இருக்கும் நான் யார்? கணினி. காவியாவின் தம்பி எதற்கு என்னை பயன்படுத்துவான்? வண்ண வண்ண படங்கள் வரைய காவியாவின் தம்பி என்னை பயன்படுத்துவான். படத்துக்குரிய சொல்லை எடுத்து எழுதுக. கரை, பள்ளி, வெள்ளம், நீலம். சரியான சொல்லை எழுதி முன்னுவிற்கு உதவுவோம். நான் தேனெடுக்க செல்ல வேண்டும், நான் போக வேண்டிய இடம் மலை. மரப்பலகையை இணைத்து வீடு செய்ய வேண்டும், எனக்கு வேண்டுவது ஆணி. நான் நிலத்தில் பயிர் செய்ய வேண்டும், அதற்கு நான் உழவு செய்ய வேண்டும். நான் தண்ணீர் எடுத்து வர எங்கு செல்ல வேண்டும்? ஏரி. அடுத்தது உரிய சொற்களை தொடரில் நிரப்புவேன். உணவில் சேர்க்கும் காய் கறி, விறகு எரிந்தால் கிடைப்பது கரி. உடலின் ஒரு உறுப்பு தலை, ஆடு தின்பது தலை. காதால் கேட்பது ஒலி, கண்ணால் பார்ப்பது ஒளி. பொருளில் பாதி அறை, வீட்டில் இருப்பது அறை. மீன் பிடிக்க உதவுவது வலை, எலியின் இருப்பிடம் வலை. அடுத்தது உரி சொற்களை தொடரில் நிரப்புவேன். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து மலை, அடுத்து ஆணி, அடுத்து ஆணி, வெள்ளம், மலை, காலை, காலை, வெள்ளம். அடுத்தது படங்களுக்கு பொருத்தமான பதிலி பெயர்கள் என்னது? அவர்கள், அது. உள்ளீட்டு கருவி எது? விசைப்பலகை. ஆதினியும் அகிலாவும் புத்தகங்களை அடுக்கி வைத்தனர், ஆனால் அவை சரிந்து விழுந்தன. கணினியில் தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படுவது எது? மின்னஞ்சல். விடுபட்ட இடங்களில் சரியான சொற்களை எழுதுக. இரவில் மழை பெய்தது, அணில் மரத்தின் மேலே ஏறியது, பூவில் வண்டு அமர்ந்தது, உயரமான இடத்தில் ஏற உதவுவது ஏணி. யாழினி கணினியின் காட்சித்திரையை பார்த்து தனக்கு தேவையான தகவல்களை சுட்டியை கொண்டு இயக்கி பதிவிறக்கம் செய்தால் அதனை ஒரு கருவியில் பிரதி எடுத்தாள். யாழினி பிரதி எடுக்க பயன்படுத்திய கருவி இ ஆப்ஷன். அடுத்து நீங்கள் ஃபுல்லாக லேர்ன் பண்ணிக்கோங்க.
தாத்தா பணம் செலுத்தியதை வங்கியில் எந்த சாதனத்தில் பதிவு செய்தனர்? கணினி. மருந்து கடைக்காரர் எந்த கருவியை கொண்டு கணினியில் பதிவிட்டார்? விசைப்பலகை. பாட்டி மருந்து வாங்கி வரச் சொல்லி தாத்தாவிற்கு எதன் மூலம் தகவல் அனுப்பினார்? புலனம். கோபி சென்ற இடங்கள் இவை அனைத்தும். கணினி எவ்வாறெல்லாம் பயன்படுவதை கோபி பார்த்தான்? வங்கியில் தகவலை சேமிக்கவும், மருந்து கடையில் விலைப்பட்டியல் தயாரிக்கவும், மின்னஞ்சலில் தகவல் அனுப்பவும் கணினி பயன்பட்டதை கோபி பார்த்தான்.
அடுத்தது தாரா அரண்மனைக்கு செல்ல விரும்புகிறாள். அவள் கடந்து செல்லும் வழியில் பார்த்தவற்றை எழுதுங்களேன். குதிரை, அருவி, திராட்சை தோட்டம், குகை. அடுத்து பார்த்தீங்கன்னா தாரா வந்து கடந்து வந்த பாதையில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பசுமையான மலையிலிருந்து கண்களுக்கு குளிர்ச்சி தரும் வகையில் வளைந்து நெளிந்து உருண்டோடி வரும் காட்சி அருமையாக உள்ளது. குகை என்பது முதலில் மனிதர்களின் வாழ்விடமாக இருந்தது. மனிதர்களின் வாழ்க்கை இங்குதான் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, தாரா செல்லும் வழியில் எந்த விலங்கை பார்த்தால் அது வந்து எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. தாரா செல்லும் வழியில் குதிரையை பார்த்தால் தாரா குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தால் அது தாராவை அரண்மனைக்கு கொண்டு சென்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாரா மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு சென்ற ஒரு பாடலாம் எழுத சொல்லியிருக்காங்க. செல்கிறேன் செல்கிறேன் பயணம் செல்கிறேன், வழியிலே குகை வளைநெளிந்த அருவி, அழகிய திராட்சை தோட்டம், அழகான குதிரை, நண்பனான குதிரையில் செல்கிறேன் செல்கிறேன் அரண்மனைக்கு செல்கிறேன்.